மே 19, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்கா-சீனா பதட்டங்கள் தணிவதால் S&P 500 5 நாட்கள் தொடர்ச்சியான ஏற்றத்துடன் வாரத்தில் 5% ஏற்றம். கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்க பங்கு சந்தைகள் தங்கள் ஏற்ற உந்தத்தை விரிவுபடுத்தின. S&P 500 5 தொடர்ச்சியான அமர்வுகளில் உயர்ந்து முடிந்து, வாரத்தில் 5% ஏற்றத்தை பதிவு செய்தது. அமெரிக்கா-சீனா வர்த்தக உறவுகள் குறித்து மேம்பட்ட உணர்வுகள் இந்த ஏற்றத்தை ஊக்குவித்தன. முதலீட்டாளர்கள் எதிர்பார்த்ததை விட பலவீனமான நுகர்வோர் உணர்வு தரவு மற்றும் தொடர்ச்சியான பணவீக்க கவலைகளை பெரும்பாலும் புறக்கணித்தனர். டோ இன்று தொழில்நுட்ப ரீதியாக குறிப்பிடத்தக்க அமைப்பை காட்டுகிறது. தொடக்க விலை OP 42,338 மற்றும் நடுநிலை விலை MLP 42,351 ஒரு கிளாசிக் டோஜி டைரக்ஷனல் டே DJDD உருவாக்கம். இத்தகைய சூழ்நிலைகளில் OP திசை சார்புக்கான முக்கியமான மாற்ற புள்ளியாக மாறுகிறது. டோயிலிருந்து உயர்ந்து முறிவு செய்தால், உடனடி எதிர்ப்பு பைவோட் 2 இல் அமைந்துள்ளது. இது 42,532. ஏற்ற உந்தம் தொடர்ந்தால் இந்த மட்டம் சோதிக்கப்படலாம். குறிப்பாக கவனிக்கத்தக்கது, குறியீடு தற்போது அதன் 200- நாள் நகரும் சராசரியே EMA 200 42,374 இல் ஊசலாடுகிறது. வரலாற்று ரீதியாக, இந்த முக்கியமான நீண்டகால போக்கு கோட்டுடன் நீடித்த தொடர்பு பெரும்பாலும் எந்த திசையிலும் குறிப்பிடத்தக்க விலை இயக்கத்திற்கு முன்னோடியாக இருக்கும். இது ஏற்ற இறக்கங்கள் விரைவில் ஏற்படலாம் என்பதை குறிக்கிறது. கீழ்நோக்கி கீழே முறிவு செய்தால் 42,013 இல் அமைந்துள்ள அருகிலுள்ள கீ சாக் பார் KCB ஆதரவை நோக்கி பாதை திறக்கப்படலாம். மிகவும் கடுமையான கரடி சூழ்நிலையில், குறியீடு அதன் 30- நாள் நகரும் சராசரியே EMA 30 மீண்டும் சோதிக்கக்கூடும். இது உளவியல் ரீதியாக முக்கியமான 42,000 மட்டத்திற்கு கீழே உள்ளது. எதிர் நீரோட்டங்கள் இருந்தபோதிலும், கே உணர்வு காட்டி KSI மற்றும் கே சைக்ளிகல் எக்ஸ்ட்ரீம் KCX ஏற்ற நிலைப்பாட்டை தொடர்ந்து பராமரிக்கின்றன. இது அடிப்படை வாங்கும் அழுத்தம் குறைந்தபட்சம் இப்போதாவது அப்படியே உள்ளது என்பதை குறிக்கிறது. தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.